பார்வதி பதஜே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நம சபாபிய சபாபதிபியஸ்த நமஹ. ஓம் சிவதனய வரிஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசுகமலஹஸ்தம் சோபிதம் மோதகேன அருணகுசுமமாலா வியாழலம்போதரந்தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீகணேசம் நமாமி.
போயிட்டு வந்துட்டேன், மணி 8:30.
ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. சிவம் சிவாம் சிவசதௌ சிவபக்தான் சிவோதிதான்.
லிஸ்ட் ரெடியா, போயிட்டு வந்துடுறேன்.
அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் குருவர்யான்னதோஸ்ம்யஹம்.
இல்லாட்டி இதை தான் உட்காந்து சேர்ந்து.
பாதேனாக்ரம்ய பூதம் ததுபரி குணிதம் பாதமேகம் நிதாய வியாகுர்வன் சர்வசப்தான்னிதகடகமஹி பாகபாஜாம் ரிஷீணாம் வியாலம் வியாக்கியானமுத்ராம் ஹுதவஹ கலிகாம் புஸ்தகம் ஹஸ்தபத்மைः நித்யம் பிப்ரச்சதுர்பிः ஸ்புரத் மம புரோ தட்சிணாமூர்த்திரீஷः. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். எல்லாம் வல்ல ஸ்ரீ அன்னபூரணி அம்பிகா சமேத ஸ்ரீ நீலகண்டேஸ்வர சுவாமி, ஸ்ரீ ஞானபால தண்டாயுதபாணி சுவாமி திருவருளோடும், ஸ்ரீ செல்வநாயகி அம்பிகா, ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர சுவாமி கிருபாகடாட்சத்துடனும், தருமையாதீனம் ஸ்ரீலஸ்ரீ நட்சத்திர குருமணிகளுடைய அருளாசியுடனும், தர்மபுரம் வேத சிவாகம பாடசாலை முதல்வர் எங்கள் குருநாதர் சிவாகம ஞானரத்னா Sivasri கஞ்சனூர் அண்ணா அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் இந்நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி வரும் Sivasri Anna இணையதளத்திற்கும் யூகே கணேசண்ணா அவர்களுக்கும் எனது நமஸ்காரங்களை தெரிவித்து, இப்பொழுது பஞ்சகவ்யம் என்ற தலைப்பில் எனக்கு தெரிந்த சில விஷயங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன்.
பகாரம் பாபநாசம் ஸ்யாத் சகாரம் ஆத்மசுத்திதம் ககாரம் ஜன்மநாசம் ஸ்யாத் வ்யகாரம் மோக்ஷஹேதுகம் என்று காரணாகமம் கூறுகிறது. பகாரம் என்பது பாப நிவாரணமும், சகாரம் என்பது ஆன்மசுத்தியும், ககாரம் என்பது பிறவி நீக்கமும், வியகாரம் என்பது மோட்சமுமாம். ஆகவே மலத்தை நீக்கி ஆன்மாவை சுத்தமாக்கி பிறவியை ஒழித்து மோட்சத்தை கொடுக்கையால் பஞ்சகவ்யம் என பெயரிட்டனர். இந்த பஞ்சகவ்யமானது விதிப்படி கூட்டி நவகோஷ்டங்கள் அமைக்கப்பட்டு அதில் 9 பாத்திரங்கள் வைத்து அதில் 9 பொருட்களையும் வைத்து பூஜிக்க வேண்டும். இப்ப அந்த 9 கோஷ்டமும் என்னன்னு பார்த்தோம்னா, மத்தியமே சிவதத்வந்தோ பூர்வகோஷ்டே சதாசிவம் வித்யாதத்வம் தட்சிணே ச புருஷம் ச ததோத்தரே பশ্চিமே காலதத்வந்தோ பிருத்திவி தத்வந்து பாவகே அப்தத்வம் நைருதே தேசே வாயுகோஷ்டே மருத்கிரமாத் ஈசானே பிரகிருதிர்கோஷ்டே கோஷ்டபூஜா விதீயதே என்று காரணாகமம் கூறுகிறது. இப்ப அந்த 9 கோஷ்டங்களும் எந்தெந்த ஸ்தானத்துல வைக்கணும்னு பார்த்தோம்னா, நடுவில் சிவதத்துவ கோஷ்டமும், கிழக்கில் சதாசிவதத்துவ கோஷ்டமும், தெற்கில் வித்யாதத்துவ கோஷ்டமும், வடக்கில் புருஷதத்துவ கோஷ்டமும், மேற்கில் காலதத்துவ கோஷ்டமும், ஆக்னேயத்தில் பிருத்திவி தத்துவ கோஷ்டமும், நிருதியில் அப்தத்துவ கோஷ்டமும், வாயுவில் வாயு தத்துவ கோஷ்டமும், ஈசானத்தில் பிரகிருதி தத்துவ கோஷ்டமும் வைக்க வேண்டும். இப்ப அந்த 9 பாத்திரங்களும் என்னென்ன பார்த்தோம்னா, மத்தியமேஷு பிரதிஷ்டம் ச சுசாந்தம் பூர்வமேவ ச தேஜோவத் தட்சிணே சைவ ரத்னோதகமுதக்திஹி அமிர்தோதம் பশ্চিமாயாம் அவ்யக்தம் சைஷ கோணகே அதவா த்வேகபாத்ரே ச சுப்ரதிஷ்டாதி பூஜயேத் ஆக்னேயாம் வியக்தபாத்திரம் ஸ்யான் நைருதே சூரியபாத்திரகம் வாயௌ சஞ்சோதி பாத்திரம் ஸ்யாத் பாத்திரபூஜா விதீயதே என்று காரணாகமம் கூறுகிறது. இந்த 9 பாத்திரங்களும் இந்தந்த ஸ்தானத்துல வைக்கணும்டா பார்த்தோம்னா, நடுவில் சுப்பிரதிஷ்ட பாத்திரமும், கிழக்கில் சுசாந்த பாத்திரமும், தெற்கில் வித்யாதத்த தேஜோவத் பாத்திரமும், வடக்கில் ரத்னோதக பாத்திரமும், மேற்கில் அமிர்தாத்மக பாத்திரமும், ஆக்னேயத்தில் வியக்த பாத்திரமும், நிருதியில் சூரிய பாத்திரமும், வாயுவில் சஞ்சோதி பாத்திரமும், ஈசானத்தில் அவ்யக்த பாத்திரங்களும் வைக்க வேண்டும். இப்ப அந்த 9 பொருள்களும் என்னென்னு பார்த்தோம்னா, பால், தயிர், நெய், கோஜலம், கோமயம், அரிசி மாவு, நெல்லிப்பொடி, மஞ்சள் தூள் என்கிற மஞ்சள் தூள், குஷோதகம் என்கிற தர்பை தண்ணீர். இந்த 9 பொருள்களும் எந்த ஸ்தானத்துல வைக்கணும்னு பார்த்தோம்னா, கீரம் வின்யஸ்ய மத்தியேதோ ததி பூர்வேது வின்யசேயதி தட்சிணேது கிருதம் யஸ்ய கோமூத்திரம் சோத்தரே ததா கோமயம் பশ্চিமே சைவ ஆக்னேயாம் பிஷ்டமேவ ச ஆமலகம் நைருத்யாம் வாயவ்யாம் ரஜனீம் ததா குஷோதகம் ததைசான்யாம் தத்தஸ்தானே சமாச்சரேத். பால் நடுவிலும், தயிர் கிழக்கிலும், நெய் தெற்கிலும், கோஜலம் வடக்கிலும், கோமஜம் மேற்கிலும், அரிசிமாவு ஆக்னேயத்திலும், ஆமலக்கம் நிருதியிலும், மஞ்சள் தூள் வாயுவிலும், குஷோதகம் என்கிற தர்பை தண்ணீர் ஈசானத்திலும் வைக்க வேண்டும். இப்ப அந்த 9 பொருள்களும் பார்த்ததுக்கு அப்புறம் மத்தியம் என்கிற நடுவில் ஆப்யாய ஸ்வேதி கீரம் என்கிற ஆப்யாய ஸ்வதமேதுதை என்ற மந்திரத்தினால் பாலை சுப்பிரதிஷ்ட பாத்திரத்தில் பூர்ணம் செய்ய வேண்டும். அடுத்து ஓம் ஹாம் ஈசானாசனாத நமஹா என்று ஆசனம் மற்றும் மூர்த்தியை பூஜித்த பிறகு ஈசான மந்திரத்தை உச்சரித்து ஓம் ஹோம் ஈசானமூர்த்தாத நமஹா என்று ஒரு முறை அபிமந்திரம் செய்ய வேண்டும். அடுத்து பூர்வம் என்கிற கிழக்கில் ததிக்ராவிண்ணோ இது ததி என்கிற ததிக்ராவிண்ணோ என்ற மந்திரத்தினால் தயிரை சுசாந்த பாத்திரத்தில் பூர்ணம் செய்ய வேண்டும். அடுத்து ஓம் ஹாம் தத்புருஷாசனாத நமஹா என்று ஆசனம் மற்றும் மூர்த்தியை பூஜித்த பிறகு தத்புருஷ மந்திரத்தை உச்சரித்து ஓம் ஹேம் தத்புருஷ பக்தராத நமஹா என்று 2 முறை அபிமந்திரம் செய்ய வேண்டும். அடுத்து தட்சிணம் என்கிற தெற்கில் சுக்ரமசீது கிருதம் என்கிற சுக்ரமசி ஜோதிரசி என்ற மந்திரத்தினால் நெய்யை தேஜோவத் பாத்திரத்தில் பூர்ணம் செய்ய வேண்டும். அடுத்து ஓம் ஹாம் அகோராசநாத நமஹா என்று ஆசனம் மற்றும் மூர்த்தியை பூஜித்த பிறகு அகோர மந்திரத்தை உச்சரித்து ஓம் ஹும் அகோர ஹிருதயாத நமஹா என்று மூன்று முறை அபிமந்திரம் செய்ய வேண்டும். அடுத்து உத்தரம் என்கிற வடக்கில் காயத்ரியா கோதலம் என்கிற காயத்ரி மந்திரத்தினால் கோதலத்தை ரத்னோதக பாத்திரத்தில் பூர்ணம் செய்ய வேண்டும். அடுத்து ஓம் ஹாம் வாமதேவாசநாத நமஹா என்று ஆசனம் மற்றும் மூர்த்தியை பூஜிக்க வேண்டும். பிறகு வாமதேவ மந்திரத்தை உச்சரித்து ஓம் ஹிம் வாமதேவ குஹ்யாத நமஹா என்று 4 முறை அபிமந்திரம் செய்ய வேண்டும். அடுத்து பশ্চিமம் என்கிற மேற்கில் கந்தத்வாராம் இது கோமயம் என்கிற கந்தத்வாராம் என்ற மந்திரத்தினால் கோமயத்தை அமிர்தாத்மக பாத்திரத்தில் பூர்ணம் செய்ய வேண்டும். அடுத்து ஓம் ஹாம் சத்யோஜாதாசநாத நமஹா என்று ஆசனம் மற்றும் மூர்த்தியை பூஜித்த பிறகு சத்யோஜாத மந்திரத்தை உச்சரித்து ஓம் ஹம் சத்யோஜாத மூர்த்ததே நமஹா என்று 5 முறை அபிமந்திரம் செய்ய வேண்டும். அடுத்து ஆக்னேயம் என்கிற தென்கிழக்கில் அக்னிமீலேதி பிஷ்டம் என்கிற அக்னிமீலே என்ற மந்திரத்தினால் பிஷ்டத்தை வெக்த பாத்திரத்தில் பூர்ணம் செய்ய வேண்டும். அடுத்து அங்கு விஷ்ணு தேவதையாக இருக்கிறார். அங்க மந்திரமாக ஹிருதயமும் பூஜிக்க வேண்டும். இங்கு ஹிருதய மந்திரத்தை 7 முறை அபிமந்திரம் செய்ய வேண்டும். நிருதி என்கிற தென்மேற்கில் இஷேத்வோர்தி ஆமலகம் என்கிற இஷேத்வோர்ஜேத்வா என்ற மந்திரத்தினால் நெல்லிப்பொடியை சூரிய பாத்திரத்தில் பூர்ணம் செய்ய வேண்டும். அடுத்து அங்கு ஸ்ரீதேவி தேவதையாக இருக்கிறாள். அங்க மந்திரமாக சிரோமந்திரத்தை பூஜிக்க வேண்டும். இந்த சிரோமந்திரத்தை 8 முறை அபிமந்திரம் செய்ய வேண்டும். அடுத்து வாயு என்கிற வடமேற்கில் அக்ன ஆஜாஹேதி ரஜினி என்கிற அக்னயாக வீதஜே என்ற மந்திரத்தினால் மஞ்சள் தூளை சஞ்சியோதி பாத்திரத்தில் பூர்ணம் செய்ய வேண்டும். அடுத்து அங்கு சந்திரன் தேவதையாக உள்ளார். அங்க மந்திரமாக கவச்ச மந்திரத்தை பூஜிக்க வேண்டும். இந்த கவச்ச மந்திரத்தை 9 முறை அபிமந்திரம் செய்ய வேண்டும். அடுத்து ஈசானம் என்கிற வடகிழக்கில் தேவஸ்யத்வேதி குஷோதகம் என்கிற தேவஸ்யத்வா என்ற மந்திரத்தினால் குஷோதகத்தை அவ்யக்த பாத்திரங்களில் பூர்ணம் செய்ய வேண்டும். அடுத்து ஓம் ஹாம் சிவாசனா என்று ஆசனம் மற்றும் மூர்த்தியை பூஜிக்க வேண்டும். பிறகு தன்மகேசாத வித்மஹே என்று உச்சரித்து ஓம் ஹாம் ஹௌம் பஞ்சகவ்ய சிவாத நமஹா என்று 6 முறை அபிமந்திரம் செய்ய வேண்டும். பிறகு கோமஜாதீனி சம்ஹார கிரமேண அந்தே குஷோதகம் ச மூலேன சம்யோஜ்ய என்று கோமஜம் முதலிய திரவியங்களை சம்ஹார கிரமத்தினால் சம்யோஜனம் செய்ய வேண்டும். இந்த சம்ஹார கிரமம் என்பது சத்யோஜாதம் முதல் ஈசானம் வரை ஆகும். கோமஜம் கோஜலே க்ஷிப்ய கோஜலம் கிருதஜேவச்ச கிருதம் ததி நிசம்யோஜ்ய ததி க்ஷீரே சுஜோதஜேத் என்று கோமஜத்தை சத்யோஜாதத்தையும் வாமதேவத்தையும் உச்சரித்து கோஜலத்தில் சேர்க்க வேண்டும். கோஜலத்தை வாமதேவத்தையும் அகோரத்தையும் உச்சரித்து நெய்யில் சேர்க்க வேண்டும். நெய்யை அகோரத்தையும் தத்புருஷத்தையும் உச்சரித்து தயிரில் சேர்க்க வேண்டும். தயிரை தத்புருஷத்தையும் ஈசானத்தையும் உச்சரித்து பாலில் சேர்க்க வேண்டும். ஓம் ஹாம் ஹோம் சிவாய ஸ்வாஹா என்று உச்சரித்து பாலை குஷோதகத்தில் சேர்க்க வேண்டும். பிறகு திரியம்பகம் மந்திரத்தினால் கூர்ச்சத்தை வைத்து கலக்க வேண்டும். பிறகு அமிர்தஸ்ய பூர்ணாம் என்ற மந்திரத்தினால் ஜபம் செய்ய வேண்டும். பிறகு அதற்குரிய சம்ஸ்காரங்களை செய்து அதற்கு தூப தீப நைவேத்திய ஆரத்தி செய்து பிறகு அஸ்திர மந்திரத்தினால் எல்லா இடங்களையும் புரோக்ஷணம் செய்ய வேண்டும்.
இந்த பஞ்சகவ்யத்தை செய்வதால் வரும் பலன்கள் என்னென்னு பார்ப்போம். ஜலரோகாதி பீடாயாம் பரராஷ்டிரபயே விவா துர்நிமித்தே திசாம் தாகே மகாமாரி பிரகோபனே சாமக்ஷோப சமுத்பன்னே மகாவாத பிரபேதனே பூமிகம்பே பியனாவிருஷ்டௌ சங்கராந்தி கிரகணாதிகே என்று காரணாகமம் கூறுகிறது. இதற்கு பொருள் ஜுவரம், ரோகம், பீடங்கள் மற்றும் ராஜ்யத்தினால் வரும் பயங்கள், கெட்ட சகுனங்கள், மகாமாரியால் வரும் நோய்கள் மற்றும் இயற்கை சீற்றங்களால் ஏற்படும் பயங்கள், பிறகு பூமியினால் வரும் பயங்கள், கிரகணங்களினால் வரும் தோஷங்களும் நிவர்த்தியாகிறது. பிறகு மாத்ருஹா பித்ருஹா சைவ கோக்னச்சைவ கிருதக்னகஹ ப்ரூணஹ ச குருத்ரோஹி பாதகௌ குரு தல்பகஹ என்று காரணாகமம் கூறுகிறது. அதுவும் பல பாதகங்களும் நிவர்த்தியாகிறது. அது என்னவென்று பார்த்தோம்னா, அம்மா அப்பாவுக்கு செய்த பாதகங்களும், மாடு போன்ற மிருகங்களை கொன்ற பாவங்களையும், வேதத்தை படித்து மறந்த பாவமும், நம் குருவிற்கு செய்த துரோகமும், இந்த பஞ்ச மகாபாதகங்களும் நிவர்த்தியாகிறது. அந்த பஞ்சகவ்யத்தை அபிஷேகம் செய்வதால் அவன் பணக்காரனும் ஆகிறான், அவன் போற்றத் தகுந்தவனும் ஆகிறான் மற்றும் சிவசாலோக பதவியும் அடைகிறான். பஞ்சகவ்யமிதம் புரோக்தம் மகாபாதக நாசனம் பஞ்சகவ்யாபிஷேகந்தோ தேவசாநித்திய காரணம் என்று காரணாகமம் கூறுகிறது. இந்த பஞ்சகவ்யத்தை பிராசனம் செய்வதால் மகாபாதகங்களும் நிவர்த்தியாகிறது. இந்த பஞ்சகவ்யத்தை சுவாமிக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது சுவாமிக்கு சாநித்தியம் உண்டாகிறது. இன்னும் உதாரணமாக தானாக தோன்றிய, அதாவது சுயம்புலிங்கங்கள், சுயம்பமூர்த்தங்களுக்கு இயற்கையாகவே சாநித்தியம் உண்டு என நமது ஆகமம் கூறியிருக்கிறது. இந்த பஞ்சகவ்யத்தினை சுவாமிக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது இன்னும் பல மடங்கு சாநித்தியம் கூடுகிறது. இன்னும் உதாரணம், இன்னும் சொல்ல போனால் சுவாமிக்கு கலாகர்ஷணம் செய்வதற்கு முன்பே சாநித்தியம் கூடுகிறது. இந்த பஞ்சகவ்யத்தினை வியோம வியாபி என்ற பதமந்திரத்தினால் ஜபம் செய்து அபிஷேகம் செய்யும் பொழுது இன்னும் பல மடங்கு சாநித்தியம் கூடுகிறது. இன்னமும் உத்தமமாக நவகோஷ்டம் தரித்து ஆமலகம் என்ற நெல்லிப்பொடி, பிஷ்டம் என்கிற அரிசி மாவு, ரஜினி என்கிற மஞ்சள் தூள் முதலியன சுவாமிக்கு அபிஷேகம் செய்வதால் மிகவும் உத்தமம். இந்த பஞ்சகவ்யத்தை ஒரு மண்டலம், அதாவது திரிபக்ஷம் என்று சொல்லக்கூடிய 45 நாட்கள் பிராசனம் செய்து வந்தால், அதாவது உட்கொண்டால் அபஸ்மாரம் போன்ற தோஷங்களும் வெங்குஷ்டம், புற்றுநோய் முதலிய சர்வ வியாதிகளும் சர்வ ரோகங்களும் நிவர்த்தியாகிறது.
கபிலாயாஞ்ச கோமூத்திரம் கிருஷ்ணாயாஞ்சைவ கோமயம் ரோகாதிரஹிதாயாஞ்ச கபிலாயாந்த கோமயம் ஸ்வச்சாயாம் கோமயம் கிராஹ்யம் ஸ்தானே வா பதிதம் சுபே உபயர்த்தஞ்ச சந்தியஞ்ச பிரத்யக்ரம் ஜந்து வர்ஜிதம் ஸ்வேதாயாம் சாஹரே க்ஷீரம் சோம்ராஜாம் ததி சங்கிரஹேத் ரக்தாயாம் து கிருதம் கிராஹ்யம் பஞ்சகவ்யம் கிரமேண து அத்தவாய கவர்ணாயாம் சங்கிரஹேத் தேசிகோத்தமஹ என்று சுப்ரவேதாகமம் கூறுகிறது. பஞ்சகவ்யத்திற்கு திரவியங்கள் சேகரிக்கும் பொழுது ஒவ்வொரு வர்ணத்திலிருந்து வரக்கூடிய பசுமாட்டிலிருந்து பால், தயிர், நெய், கோஜலம், கோமயம் இவையெல்லாம் சேகரிக்க நமது ஆகமம் கூறிய வண்ணம் கிருஷ்ணகோக்கீரம் என்கிற கிருஷ்ணவர்ண பசுவிலிருந்து கோக்கீரமும் அதாவது பாலும், அடுத்து சிதகோததி என்கிற சிதவர்ண பசுவிலிருந்து தத்தியும் அதாவது தயிரும், அடுத்து தூம்ரகோ கிருதம் என்கிற தூம்ரவர்ண பசுவிலிருந்து கிருதமும் அதாவது நெய்யும், அடுத்து கபிலா கோஜலம் என்கிற கபிலவர்ண பசுவிலிருந்து கோஜலமும், அடுத்து ரக்ததேனு கோமயம் என்கிற ரக்தவர்ண பசுவிலிருந்து கோமயமும் அதாவது சாணமும் சேகரிக்க வேண்டும். பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை, ஆவினுக்கு அருங்கலம் அரண் அஞ்சு ஆடுதல், கோவினுக்கு அருங்கலம் கோட்டமில்லது, நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே என்று திருநாவுக்கரசர் 4ஆம் திருமுறையில் நமச்சிவாய பதிகத்தில் பாடியுள்ளார். இதற்கு பொருள், பூக்களுள் அருமையான ஆபரணமாவது அந்த பொங்கு தாமரை. ஆ என்ற சொல்லிற்கு பசு என்ற பொருள். அந்த பசுக்களுள் அருமையான ஆபரணமாவது அந்த 5 பொருட்கள்: பால், தயிர், நெய், கோஜலம், கோமயம். இந்த பஞ்சகவ்யத்தை சுவாமிக்கு கொடுப்பது. அந்த கோஜன் நம் அரசனுக்கு அருமையான ஆபரணமாவது கோட்டம், அதாவது குறையில்லாத ஆட்சி செய்வது. நமது நாவுக்கு அருமையான ஆபரணமாவது நமச்சிவாய என்னும் நாமத்தை சொல்வது. ஆவாகி ஆவினில் ஐந்துமாகி அறிவாகி அழகாகி அவியுமாகி என்ற பதிகத்தில் திருநாவுக்கரசர் 6ஆம் திருமுறையில் பாடியுள்ளார். இதற்கு பொருள், பசுவும் பசுவினிடத்தில் தோன்றும் அந்த 5 பொருட்களாகவும் பால், தயிர், நெய், கோஜலம், கோமயம் வேள்வி தீயாகவும் வேள்விகளை செய்வதற்கு உரிய அறிவாகவும் அந்த வேள்வியினில் இடப்படும் பொருட்களாகவும் அந்த வேள்வியில் பயன்படுத்தப்படும் பூக்களாகவும் அந்த பூக்களின் வாசனையாகவும் அந்த வாசனையாக பூக்களுடன் ஒன்றியிருக்கும் நிலையாகவும் வேள்விக்கான மந்திரங்களை சொல்லும் நாவாகவும் அவ்வாறு சொல்லப்படும் மந்திரங்களாகவும் வேள்விகளால் தொழப்படும் தேவர்களுக்கெல்லாம் தலைவனாகவும் செழுஞ்சுடராய எம்பெருமான் எங்கும் பரவியிருக்கும் தன்மை மிகவும் வியக்கத்தக்கது. இத்தகைய வாய்ப்பளித்த தருமையாதீனம் ஸ்ரீலஸ்ரீ நட்சத்திர குருமணிகள் அவர்களுக்கும், தர்மபுரம் வேத சிவாகம பாடசாலை முதல்வர் எங்கள் குருநாதர் சிவாகம ஞானரத்னா சிவஸ்ரீ கஞ்சனூர் அண்ணா அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி வரும் Sivasri Anna இணையதளத்திற்கும் மற்றும் UK Ganesh அண்ணா அவர்களுக்கும் எனது பணிவார்ந்த நமஸ்காரங்களை தெரிவித்து எனது உரையை நிறைவு செய்கிறேன். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோஹ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜயமங்கலம். ஹர ஹர நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.